எப்போ தம்பி, நீ தான் எனக்கு கால் பண்ணியா?
ஆமாம் சார், நான் தான் சார் கால் பண்ணுவேன். நான் தினைக்கும் எங்கள் வீட்டுக்கு பேப்பர் போடுவேன் சார். இன்றைக்கி பேப்பர் போட வரும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே யாருமே இல்லை சார். இவங்க பேப்பர் பாக்கி வேறு கொடுக்கணும் சார். அதான் உள்ளே கதவை திறந்துட்டு வந்து பார்த்தா இவங்க இப்படி இருந்தாங்க. அதான் உடனே இமீடியட்டாக உங்களுக்கு நான் கால் பண்ணிட்டேன் சார்.
ஓகேப்பா, எத்தனை மணிக்கு உங்களை பார்த்தேன்? தினமும் பேப்பர் போட இதே டைம் தான் வருவியா, இல்லை இன்னைக்கு மட்டும் இந்த டைம் வந்தியா? அது மட்டும் இல்லாமல் நான் நிறையா மிஸ் ஆகுது இந்த இடத்துல. எனக்கு இது முன்னாடி சொல்லியிருந்தாங்க, இவங்க வந்து அங்கே பிணமாக இருக்கும்போது ஏதோ ரிங்கு போட்டிருந்ததாகவும் இப்போ அந்த ரிங்கு காணும்னு சொல்கிறாங்க. உனக்கு ஏதாவது தெரியுமா?
இல்லை சார், எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது சார். நான் வந்து பார்க்கும்போது இவங்க கீழே விழுந்துருந்தாங்க, பாவம்னு கால் பண்ணேன் சார். மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாது சார்.
சரிப்பா, விசாரணை நடந்துட்டு இருக்குது. ஸோ இப்போதைக்கு நீ தான் எங்களோட ப்ரைம் சஸ்பெக்ட். ஸோ எங்கிட்ட கேட்காம நீ வெளியில் எங்கேயும் போகக்கூடாது, ஓகேவா? சரி, இப்போதைக்கு நீ கிளம்பலாம், நான் பார்த்துக்கிறேன். சே, என்னடா இந்த கேஸு எங்கே சுற்றினாலும் ஒரே இடத்துல வந்து நிற்குது. அவனை விசாரிச்சா காலையில் பேப்பர் போட வந்தேன், பேப்பர் காசு வாங்க வந்தேன், அம்மாவை பார்த்தேன் கீழே விழுந்து கிடந்தாங்கன்னு சொல்கிறான். ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்கெல்லாம் ஜுவல்ஸ் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் அப்போ ஜுவல்ஸ் இல்லை. அப்போ அவங்க இறந்ததுக்கப்புறம் அந்த ஜுவல்ஸ் எடுத்திருக்காங்க. அதாவது நம்மளுக்கு பார்த்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கேப்பில் ஜுவல்ஸ் எடுத்திருக்காங்க. அப்போ பேப்பர்காரன் தவிர யார் வந்திருப்பா? அவனை பிடிச்சா உண்மை தெரிஞ்சிடும். என்ன இவன் வரேன்னா இன்னும் ஆளை காணோம். ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஹலோ, டேய் எங்கடா இருக்க? உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த கேஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும், கொஞ்சம் சீக்கிரம் வா. கிட்ட தான் இருக்கியா? ஓகேடா, வா வா.
டேய் ஏன்டா இவ்வளோ அர்ஜென்ட்டு? எப்பா டேய், நீ புலம்புற புலம்புற முடியல. யூனிஃபார்ம் அவுத்து வச்சுட்டு வர்றதுக்குள்ளே புலம்பி தள்ளுற. சரி சொல்லு, நானும் அந்த கேஸை பற்றி கேள்விப்பட்டேன். நீ ஒன்று பண்ணு, நாளைக்கு எல்லாரையும் அந்த வீட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிச்சு பாரு, ஏதாவது ஒரு ஹிண்ட் கிடைக்கும்.
ஆமாம் மச்சான், நானும் அதான் நினச்சிருக்கேன். நாளைக்கு காலைல முதல் வேலையாக தான் பார்க்கணும். சரி வா, நம்ம டின்னர் சாப்பிட்டு வீட்டுக்கு போகலாம். யோ பிசி, நான் அங்கே தான் வந்துட்டுருக்குறேன். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் அங்கே வந்துடுவேன். அந்த வீடு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் ஒரு இடத்துல வந்து நிற்க சொல்லு, என்கொயரி பண்ணணும். சரியா? டிலே பண்ணாதையா, நான் 10 மினிட்ஸில் அங்கே இருப்பேன். ஓகே, வச்சிட்றேன். டேய் தம்பிகளா, அந்த சைக்கோ தாயலி வந்துட்டுருக்குறான். சரியா? கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இடத்த காலி பண்ணுங்கடா. ஏதாவது வளரணுங்கன்னு வச்சுக்கிய உள்ளே கூப்பிட்டு வச்சு குமுறு கஞ்சி கஞ்சிருவான். சரியா? பார்த்துக்குங்க. அந்த ஆள் கேட்குற கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லிட்டு இங்கேருந்து காலி பண்ணுற வழியை பாருங்க. இன்னும் 5 நிமிஷத்தில் வந்துடுவான், பார்த்துக்க.
என்னண்ணா என்னண்ணா ஆச்சு? நான் மேலே ரோட்டில் உட்காந்து செருப்பு தச்சுட்டு இருந்தேன். என்னைக்குன்னு பார்த்து அந்த தெருவில் உட்காந்து தச்சு போட்டேன், என்னை தூக்கிட்டு வந்துட்டிய. சரி, என்னதான் ஆச்சு? அது கொலை நடந்ததுன்னாங்களே, அதனால இந்த என்கொயரியா? நாங்கள் என்னென்ன பண்ணோம் அதுக்கு?
ஆமாண்டா தம்பி, சும்மா அது யாராவது பாத்தியலா அப்படி இப்படின்னு கேட்பாங்க, வேற ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க சரியா? இந்த வந்துட்டான், இந்த வந்துட்டான், அமைதியா இரு, பேசாதடா. என்ன பேசி பசங்க என்ன சொல்கிறானுங்க, ஏதாவது தெரிஞ்சுதா? இல்லை சார், நான் சும்மா பேசிக் என்கொயரி தான் சார் பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் வரலான்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் சார், வேறு ஒன்றும் இல்லை. எப்போ கேட்டாலும் இதையே சொல்லுங்கள். எல்லா வாட்டியும் நானே என்கொயரி பண்ணால் அவங்க பேர் அது கேட்டு வச்சிங்களா? கண்டிப்பாக மாட்டீங்க. போன கேஸ்லையும் இதே தான் பண்ணீங்க, இப்போ இதே தான் இப்பயும் கண்டினியூ பண்ணுறேங்க, பார்த்துங்க. சரி ஓரம் போங்க. ஒன்றும் இல்லைப்பா, சும்மா பயப்படாதீங்க, ஒரு பேசிக் என்கொயரி தான். அந்த தெருவில் மர்டர் நடந்தது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாம் அந்த இடத்துல இருந்திருக்கீங்க. நீங்களாம் என்னெல்லாம் பண்ணுறீங்க? உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்.
சார் என் பேர் ராஜேஷ் சார். அந்த தெருவில் தள்ளுவண்டி கடை வச்சுருக்கேன் சார். ஃப்ரூட்ஸ்லாம் விற்றுட்ருப்பேன் சார். அன்றைக்கி இங்கே கொலை நடந்ததாக சொன்ன அன்றைக்கி நான் அந்த தெருவுக்கு போனேன் சார். ஆனால் அந்த டைமுக்கு தான் போகலான்னா தெரியாது சார். ஏதோ சிசிடிவி கேமராவில் பார்த்துன்னு கூப்பிட்டு வந்துட்டாங்க சார். எனக்கு வேறு எதுவும் தெரியாது சார். தெரு தெருவாக சுற்றுவேன் சார் நான் இந்த கடையை வச்சுக்கிட்டு. கொஞ்சம் ஏதாவது பார்த்து பண்ணுங்கள் சார். வியாபாரம் போயிடும் சார் ஒரு நாள் போடலாலும்.
உன் பேர் என்ன, நீ என்ன பண்ணுற? ஒரு ஒருத்தனா கேட்டாலும் சொல்லுவீங்களா?
சார் என் பேர் சங்கர் சார். நான் அந்த தெருவில் ஒரு ஃபிட்னஸ் ஸ்டுடியோன்னு ஒரு ஜிம் இருக்கும் சார். அந்த ஜிம்மில் நான் மாஸ்டராக இருக்கேன் சார். அந்த ஜிம்மு எந்த தான் சார். நான் அந்த சம்பவம் நடந்த அன்றைக்கி ஜிம்மு ஓப்பனில் தான் சார் இருந்தது. நான் எப்போவுமே ஒரு 5 o'clock open பண்ணிடுவேன் சார். ஏதோ அந்த மர்டர் நடந்ததாக சொன்ன டைம் வந்து ஏதோ அந்த டைமுக்குள்ளே தான் சார், 5லேருந்து 6ன்னு சொன்னாங்க சார். கரெக்டாக எப்போன்னு தெரியல. அப்போ அந்த சவுண்டு கேட்டு தான் சார் எனக்கும் தெரியும் இந்த மாதிரி ஒரு நடந்திருக்குன்ட்டு. வேறு எதுவும் தெரியாது சார். சார் என் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நான் பிசி கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் அவர்கிட்ட கனெக்ட் பண்ணிங்க.
உதவலியை நெரிச்சிருவேன். உன் விளையாட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இன்னும் 2 டேஸில் இந்த கேஸை க்ளோஸ் பண்ணணும். 3 பேரையும் தூக்கி உள்ளே போட்டுருவோம், பார்த்துக்கோ. நான் தனித்தனியாக ஒரு ஒருத்தனையும் விசாரிக்கணும், புரியுதா? போய் சாப்பிட்னா சாப்பிட்டு வாங்க. இன்னைக்கு ஒரு நாள் இங்கே தான் இருக்கணும். என்னை கோஆப்ரேட் பண்ணீங்கன்னா என்கொயரி பண்ணிவிட்டு விட்டுருவேன், இல்லை நசுக்கி எடுத்துருவேன். பேசி ஐயா, இதோ ஒன்ட்டு ஐயா, சொல்லுங்கய்யா. இவங்களை சாப்பிட வச்சுட்டு நம்ம எப்போவுமே என்கொயரி பண்ணுவோம்ல ரூமு, அந்த ரூமை கூட்டின்னு வா. ஒரு ஒருத்தனையாக என்கொயரி பண்ணணும். அப்படியே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அதெல்லாம் கலெக்ட் பண்ண சொன்னேன், என்னாச்சு? அதோட ரிப்போர்ட்டே எனக்கு வரணும் டேபிளில், புரியுதா?
இப்போ பாரு, நான் இந்த வள வள கொல கொலன்லாம் பேச மாட்டேன், ஓகேவா? அவ அவ என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. எப்படியும் நான் சிசிடிவியை செக் பண்ண தான் செய்வேன். ஆனால் நீங்கள் சொன்னது மட்டும் அதுக்கு ஆப்போசிட்டாக இருந்தது, என் அடியை பற்றி உங்களுக்கு தெரியாது, அப்போ தெரியும் உங்களுக்கு. நீ சொல்கிற ஃபஸ்ட்டு.
சார், அந்த கொலை நடந்ததுன்னு சொன்ன அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் 5 o'clock ஜிம்மை திறந்தேன் சார். அப்புறம் வந்து 5:30லேருந்து எல்லோரும் வர ஆரம்பித்தாங்க சார். அவ்வளோதான் சார். நான் ஜிம்முக்கு வெளியிலலாம் போக மாட்டேன் சார். ஜிம்மை திறந்துட்டு உள்ளே வர்றவங்கள ட்ரெயின் பண்ணுவேன், அவ்வளோதான் சார். அவங்க வீடுக்கும் எங்கள் ஜிம்முக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 300 இது இருக்கும் சார். 300 மீட்டர் இருக்கும் சார். அவ்வளோதான் சார். அது மட்டும் இல்லை சார், அந்த அம்மாவை நான் இது வரையும் பார்த்தது கூட கிடையாது சார். அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க பசங்க எல்லாம் வெளிநாட்டில் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் சார். அவ்வளோதான் சார். அந்த அம்மா மட்டும் தான் சார் அவ்வளோ பெரிய வீட்டில் இருக்கும். வாரத்துக்கு ஒரு வாட்டி பெங்களூரில் இருக்க அவங்க பொண்ணு வந்துட்டு வந்துட்டு போகும் சார். அவ்வளோதான் சார். இந்த இன்ஃபர்மேஷன் எப்படி தெரியும்லாம் கேட்காதீங்க சார். அந்த அம்மா இங்கே வரும்போதெல்லாம் ஜிம்முக்கு வந்து ஒரு ஒரு 3 நாள் 4 நாள் இருப்பாங்க சார். டெய்லி பே பண்ணிவிட்டு ஜிம்மில் தங்கிட்டு ஒர்க் அவுட் பண்ணிட்டு போவாங்க சார். அவ்வளோதான் சார் எனக்கு தெரியும். நீங்கள் வேணால் சிசிடிவி கேமராவை பார்த்து செக் பண்ணிங்க சார்.
சரி, நீ கிளம்பு. டேய், நீ சொல்கிறா, நீ தானே தள்ளுக்கடி ஒன்று வச்சிருக்கா, சொல்லு.
சார், நான் தினைக்கும் தெரு தெருவாக சுற்றுவேன் சார். அன்றைக்கி சம்பவம் நடந்த அன்றைக்கி அந்த தெருவில் வந்திருக்கேன் சார். அதாவது நான் வந்த டைம் பார்த்தீங்கன்னா 7 மணி தான் சார். உங்கள் கொலை நடந்ததுன்னு சொன்ன டைம் 5லேருந்து 6 சார். அந்த இடத்துல கூட்டமாக இருந்தது சார். நான் ரெகுலராக அந்த தெருவுக்கு மட்டும் அந்த வாரம் மட்டும் 2-3 நாள் தொடர்ந்து போனேன் சார். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கே வாங்கினாங்க சார். வியாபாரம் இருக்கிற இடத்துல தானே சார் நம்ம தள்ள முடியும் வண்டியை. அதனால் அந்த 2-3 நாள் அங்கே போனோம் சார். அவ்வளோதான் சார். வேறு எதுவுமே தெரியாது சார். அவங்க இது வரையும் என்கிட்ட காய்கறி கூட வாங்கினதில்லை சார்.
வெளியில் ரைட்டர்கிட்ட உன்னோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு கிளம்பு நீயும். சார், நீங்கள் சொல்லுங்கள் சார், நீங்கள் எங்கே சார் இருந்தீங்க?
சார், நீங்கள் தான் சிசிடிவி கேமரா ஃபூட்டேஜ் இருக்குன்னீங்களா, அதுலேயே பாருங்களேன் சார்.
இப்போ பாரு, சின்ன பையனையாக இருக்கேன்னு பார்க்குறேன். என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது. ஒழுங்காக சொல்லிவிட்டு உன் டீட்டெயில் கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன். சின்ன பையனாச்சேன்னு பார்க்குறேன்.
சார், எப்பவும் போல தான் சார் தெருவில் சுற்றிட்டு இருந்தேன் சார். அந்த தெருவில் 2-3 வாட்டி அங்கே இங்கே போயின்னு வந்திருப்பேன். அவ்வளோதான் சார். எனக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை சார். நீங்கள் வேணால் சிசிடிவி கேமரா செக் பண்ணி பாருங்கள் சார்.
சரி, வெளியில் போயிட்டு பிசி உள்ள வர சொல்லிட்டு கிளம்புனி. ஐயா கூப்பிட்டீங்களா ஐயா? ஆமாம்பா, ஒரே தலைவலியாக இருக்குது. டீ சொல்லிட்டேன். அப்படியே என் ஃபோன் எடுத்துகிட்டு வா. நாளைக்கு என்ன பண்ணலாம்? நம்ம அந்த மர்டர் நடந்ததில்ல, அது பின்னாடி சுற்றி சின்ன தோட்டம் மாதிரி கார்டன் மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் செக் பண்ணாங்களா? ஏதாவது லீட் ஏதாவது கிடச்சிதா? நாளைக்கு நம்ம இன்னொரு வாட்டி போய் செக் பண்ணோம். அரேஞ்ச் பண்ணுங்கள் இமீடியட்டாக.
கண்டிப்பாக சார், நாளைக்கு போயிடலாம் சார். நான் வண்டியை ரெடி பண்ணிடுறேன் சார். ஆல்ரெடி நாங்கள் எல்லாமே நல்லா சர்ச் பண்ணிட்டோம் சார், ஒன்றுமே இல்லை சார். நம்ம மறுபடியும் தேடுறது வேஸ்ட்டு தான். இதோ பாருங்க பிசி, எந்த ஒரு கொலைக்காரனும் பர்ஃபெக்டாக மர்டர் பண்ணவே முடியாது. அவனுக்கே தெரியாமல் ஏதோ ஒரு சின்ன லீடை விட்டுருப்பான். அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் நமக்கு வேலை. ஒரு இடத்துல 5 வாட்டி சர்ச் பண்ண சொன்னாலும் பண்ணணும், தப்பு கிடையாது. 6வது வாட்டி பண்ணால் ஏதாவது ஒன்று கிடைக்கும். தேடி பாருங்கள், ஏதாவது இருக்கும். என்னாச்சு, அங்கே ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்டு இருக்கிறீங்க? ஏதாவது கிடச்சிருக்கா? ஆமாம் சார், நீங்கள் ஜீனியஸ் தான் சார். அதனால தான் சார் நீங்கள் வந்து இன்ஸ்பெக்டராக இருக்கீங்க, நான் பிசியாக இருக்கேன். என்னமோ இருக்குது சார், பார்க்க தொப்பி மாதிரி இருக்குது. ஆனால் நாங்கள் போன தடவை வரும்போது இதை எப்படியோ மிஸ் பண்ணிட்டோம் சார். கொஞ்சம் வாங்கலை. ஆமாம், இது குல்லா தொப்பி மாதிரி இருக்குது. ஸோ என்னோட கெஸ்ஸு சரினா குல்லா தொப்பி ஏர்லி மார்னிங் தான் போடுவாங்க. குளிர் வந்து காற்று காதில் போகக்கூடாதுன்றதுக்காக போடுற ஒரு தொப்பி அது. ஸோ என்னோட கால்குலேஷன் படி நம்ம ரொம்ப கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அப்போது நான் ஃபஸ்ட்டே நினச்ச மாதிரி அந்த ப்ரைம் சஸ்பெக்ட் மேலே தான் இன்னும் எனக்கு வந்து சந்தேகம் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த 3 பேருமே ஒருத்தர் மேலே அதிக டவுட் இருக்கிறது அந்த ஜிம் ட்ரெயினர் தான். ஸோ அந்த சிசிடிவி கேமரா ரெடியாக இருக்கா? நம்ம அதை கிராஸ் வெரிஃபை பண்ணால் நம்ம ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துடலாம். சரி வாங்க, நம்ம செக் பண்ணிவிட்டு கன்க்ளூட் பண்ணலாம். ஸோ சிசிடிவி கேமராவை நம்ம வெரிஃபை பண்ணதில் ஜிம்முக்கு போனவங்க 5 பேர், மாஸ்டரோட சேர்த்து 6 பேர். அந்த 6 பேருமே ஜிம் ஓப்பன் பண்ணி உள்ளே போனதுலேருந்து நெக்ஸ்ட்டு 1 மணி நேரத்துக்கு வெளியில் வரலை. ஸோ அவங்க இந்த மர்டரை பண்ணியிருக்க சான்ஸே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க யாருமே இந்த குல்லாவும் போடலை. அப்போது பேலன்ஸ் இருக்க ஒரே ஒரு ஆள் அந்த ப்ரைம் சஸ்பெக்ட் பையன் தான் பேப்பர் போடுறவன். ஸோ அவனுக்கு வேலை காலையில் பேப்பர் போடுறது தான், கண்டிப்பாக அவனாக தான் இருக்கும். பட் ஆனால் நம்மக்கிட்ட எந்த ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜும் கிடையாது. நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் அந்த குல்லா. என்ன பண்ணலாம்? எனக்கு ஒரு ஐடியா தோணுது. நம்ம ஏன் அந்த குல்லாவை எடுத்துகிட்டு அந்த தெருவில் இருக்கவங்க கிட்ட விசாரிக்கக்கூடாது? ஸோ இந்த ப்ரைம் சஸ்பெக்ட் தான் அதை பண்ணியிருக்கான். இந்த குல்லாவை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்கக்கிட்ட யார்கிட்டயாவது கேட்க சொல்லுவோம். கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு க்ளூ கிடைக்கும். ஓகே, பிசிக்கு கால் பண்ணுவோம். ஹலோ, நான் தான் பேசுகிறேன். ஒன்றும் இல்லை, அந்த நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பையனை விசாரித்தோம் பார்த்தீங்களா, பேப்பர் போடுறவன். ஸோ அவன் மேலே தான் எனக்கு வந்து ஃபுல் டவுட்டுமே இருக்குது. நான் என்ன இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நம்ம நேரில் மீட் பண்ணும்போது பேசலாம். அதுக்கு முன்னாடி அந்த குல்லாவை எடுத்துகிட்டு அந்த தெரு, பக்கத்து தெரு, அதுக்கு பக்கத்து தெரு, இந்த தெருவில் இந்த குல்லாவை காலையில் யாராவது போட்டு பார்த்துருக்காங்களா அப்படின்ற டீட்டெயிலை மட்டும் விசாரிச்சுட்டு நீங்கள் உடனடியாக ஸ்டேஷனுக்கு வந்துடுங்க. நான் மற்றதெல்லாம் சொல்கிறேன்.
ஏம்மா கொஞ்சம் இங்கே திரும்புங்க.
சொல்லுங்கள் சார், என்ன விஷயம்? அந்த அக்கா மர்டர் கேஸில் ஏதாவது உங்களுக்கு துப்பு கிடைச்சதா? யார் தான் பண்ணாங்க?
ஆல்மோஸ்ட் எல்லாமே நெருங்கிட்டோமா. ஒரு சின்ன என்கொயரி, ஒரு சின்ன டவுட்டுன்னு வச்சுக்கலாம். நான் உங்ககிட்ட ஒரு பொருள் காட்டுறேன், அதை நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களான்னு மட்டும் கரெக்டாக சொல்லுங்கள். இந்த தொப்பி தாம்மா. இதை நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்துருந்தீங்கன்னா யார் இதை போட்டுட்டு இருந்தாங்க, எப்போ பார்த்தீங்க, இந்த டீட்டெயிலை சொல்ல முடியுமா?
ஏன் இந்த குல்லாவை பார்க்க நம்ம அந்த காலையில் பேப்பர் போடணும் அந்த பையன் போட்டிருப்பான்ல, அந்த மாதிரி தானே இருக்கு.
அக்கா ஆமாங்க்கா, நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். இது அந்த பையன் தான் போட்டு நான் நிறையா வாட்டி பார்த்துருக்கேன். இது அந்த பையன் குல்லா தான். ஆமாம் சார், நானும் பார்த்துருக்கேன் சார். இது அந்த பையன் தான் போட்டிருக்கான். இதில் ரெண்டு கலர் வச்சிருக்கான் பார்த்துங்க. இது வந்து பச்சையில் ரெட் இருக்கா, இன்னொன்று வந்து கிரே கலர் மாதிரி இருக்கும். ரெண்டு கலர் வச்சிருக்கான். நேற்று கூட அவனை பார்த்து கிரே கலர் போட்டு சுற்றி இருந்தா இந்த கலர் போடல. இது அவன் தான் கண்டிப்பாக.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. நான் இனிமேட்டு பார்த்துக்கிறேன். நான் வரேம்மா.
அக்கா பார்த்தீங்களா, பேசிட்டு போகிறத பார்த்தா அந்த பையன் தான் கொலைக்காரனாக இருப்பான் போலயே. இந்த காலத்தில் யாரையும் நம்ப முடியல. சரி வாங்க, நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை.
ஆ உள்ளே வாங்க சார். நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கேப்பை எடுத்துகிட்டு போய் எல்லார்ட்டையும் விசாரிச்சேன் சார். அடிச்சு அடிச்ச மாதிரி எல்லாரும் அவனை தான் சார் சொல்கிறாங்க. அவன் தான் அந்த தொப்பி போட்டுட்டு சுற்றிட்டு இருப்பானா. ஏதோ ரெண்டு கலரில் தொப்பி வச்சுருப்பானா சார். ஒன்று இதுவா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அது கிரே கலர் தான் சார். அவன் தான் சார். நான் அதான் வரும்போது அவன்கிட்ட சும்மா பேச்சு கொடுத்துட்டு ஒரு சின்ன என்கொயரின்னு கூப்பிட்டு வந்துட்டேன் சார். வெளியில தான் இருக்கிறான், உள்ளே அனுப்பிச்சி விடவா சார்? பா, வாழ்க்கையிலே இப்போ தான் நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க. உள்ள அவன் கன்ஃபெஷன் ரூம்க்கு அனுப்ப சொல்லுங்க. பார்த்தா நான் பார்த்துக்கிறேன். வாப்பா நல்லவனே, உட்காரு.
சொல்லுங்கள் சார். ஏதோ விசாரணைன்ட்டு பேசி சொன்னார், அதான் சார் வந்தேன். என்ன சார் தெரிஞ்சுக்கணும்?
தம்பி, நீ தான் அந்த கொலை பண்ணன்றதுக்கு உண்டான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு. இந்த மாதிரி ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. கன்ஃபெஷன் பண்ணிட்டு நீ பண்ணு போயிட்டே இரு. நான் குறைஞ்சபட்ச தண்டனையாக உனக்கு வாங்கி தரேன். நீ சொல்கிற ரீசன் வந்து வேலிடாக இருந்ததுன்னா. நீங்கள் அடம் பிடிச்சேன்னு வச்சுக்கிய, நீ ஜென்மத்துக்கும் உள்ள களி தான் தின்னணும், பார்த்துக்கோ.
சார் நான் தான் சார் பண்ணேன். தெரியாமல் நடந்த விஷயம் சார் அது. நான் மொத்தமாக சொல்லிடுறேன் சார். நான் தான் சார் தினைக்கும் அந்த ஏரியாவுக்கு ஃபுல்லாக பேப்பர் போடுவேன் சார். நீங்கள் இந்த சம்பவம் நடந்த அன்றைக்கி நான் வந்து பேப்பர் போட போனேன் சார். வீட்டில் ரொம்ப கஷ்டம் சார். நான் தான் சார் காலையில் பேப்பர் போட்டுக்கிட்டே படிக்கிறேன் சார். நான் என்ன சார் பண்ண முடியும்? அதனால் அந்த வீட்டில் வந்து நகை அதிகமாக இருக்கும், ஆளும் இல்லை சார். ஸோ இதை பயன்படுத்தி ஏதாவது ஒரு நகையை எடுத்துடலான்னு பார்த்தேன் சார். அப்போ நான் எடுத்துகிட்டு வெளியில் வரும்போது அந்த அம்மா பார்த்துட்டாங்க சார். அவங்க அப்படியே எல்லாருக்கிட்டையும் கூச்சல் போட்டாங்க சார். நான் வாயை பொத்தினேன் சார். ஒரு தள்ளு முள்ளில் தள்ளி விட்டேன் சார். அப்போ அவங்களுக்கு தலை போயிட்டு அதில் இடிச்சிட்டு பயங்கரமாக ரத்தம் வந்துடுச்சு சார். நான் வெளியில் ஆளை கூப்பிட்டு வர வெளியில் வந்தேன் சார். ஆனால் அது ரொம்ப காலையிலன்றதால யாருமே இல்லை. நான் திருப்பி அந்த வீட்டுக்குள்ளே போகும்போது அந்த அம்மா இறந்துட்டாங்க சார்.
அதனால் நான் அப்படியே ஓடியாந்துட்டேன் சார். இதுதான் சார் நடந்தது. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க சார். இது ஒரு விபத்து தான் சார்.
நீ சொல்கிறத நான் நம்பலாம், ஆனால் கோர்ட் நம்புமான்னு தெரியல. உனக்கு ஏதாவது லாயர் இருக்காங்கன்னா சொல்லு, இல்லைன்னா நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். இதே ரீசன் உண்மையாக இருந்ததுன்னா நீ கோர்ட்டில் சொல்லு, கண்டிப்பாக உனக்கு தண்டனை கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நீ வந்து ஒரு மோட்டிவேஷனோட நீ வந்து கொலை பண்ணலை, அது எதர்ச்சியாக நடந்த ஒரு ஆக்சிடென்ட்டு நீ கிளைம் பண்ணலாம். பட் இருந்தாலும் நீ பண்ணதை வந்து நியாயப்படுத்த விரும்பலை. நீ பண்ணது தப்பு தான். அதுக்குண்டான குறைஞ்சபட்ச தண்டனையாவது உனக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். நீ ஸ்டூடெண்ட்டுன்னு வேற சொல்கிற, தெரியல இது கோர்ட் என்ன முடிவு பண்ணுதுன்ட்டு. இப்போதைக்கு நீ வந்து லாக்கப்பில் இருக்கணும். வெளியில் இரு, நான் பிசியை கூப்பிட்டு நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சார் கூப்பிட்டீங்களா? ஆமாய்யா, அவன் எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டான். அவனை தூக்கி உள்ளே போடு. அவன் ஸ்டூடெண்ட் வேறு. ஸோ அதனால் என்ன ப்ரொசீஜர் நான் சொல்கிறேன். இப்போதைக்கு அவனை லாக்கப்பில் வை, இல்லைனா வெளியில் உட்கார வை. அவன்கிட்ட என்னெல்லாம் சொன்னானோ அது எல்லாத்தையுமே எழுதி வாங்கிடு. ரெக்கார்டும் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும். ஓகேவா? ஸோ மற்றதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். Yes sir. இந்த விஷயம் உங்களுக்கு தான். நீங்கள் ஒரு சின்ன தப்பு பண்ணுறீங்கன்ற ஒரு விஷயம் வந்து உங்கள் உள்ளுணர்வு கண்டிப்பாக சொல்லும். அதுபடி நடங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே அது தப்புன்னு தெரிஞ்சதுன்னா அதை பண்ணாதீங்க. உங்களுக்கு கிடைக்கணுன்ட்டு இருக்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதை அடையணுன்ட்டு குறுக்கு வழியில் போயிட்டு இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு தப்புகள்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் தான் ஸ்பாயில் ஆயிரும். அந்த பையனோட மோட்டிவ் வந்து அந்த அம்மாவை கொல்லணுன்ட்டு இல்லை, ஆனால் அது ஒரு ஆக்சிடெண்ட்டாக நடந்துருச்சு. அதை நியாயப்படுத்தவும் விரும்பலை. இனிமேட்டு இது கோர்ட்டு தான் பார்க்கும். Thanks for வாட்சிங்.